எல்லாத்தையுமே இப்படி பண்ணும்போது உங்களை பார்ப்பதற்கு ஒரு முன்மாதிரியா இருப்பீங்க. நீங்க ஒரு ஊழியத்தை செய்கிறீர்கள், நீங்கள் தேவனுடைய வார்த்தையை போதிக்கிறீங்க, நீங்க ஒரு ஆசிரியரா இருக்கீங்க, இல்ல ஒரு வேலை ஸ்தலத்துல ஒரு ஹெட்டான ஹெட் பொசிஷன்ல இருக்கீங்க, இல்ல குடும்ப தலைவரா இருக்கீங்க, குடும்ப தலைவியா இருக்கீங்கன்னா உங்களை பார்ப்பதற்கு என்று சிலர் இருப்பாங்க. உங்க பிள்ளைகளோ, உங்க சபை விசுவாசிகளோ, உங்களுடைய மாணவர்களோ, இல்ல உங்களுடைய எம்ப்ளாயிஸோ உங்களை பார்க்க முடியும். அப்ப நீங்க அங்க ஒரு மாய்மாலமான வேஷத்தை தரித்தீர்கள் என்றால் அதை பார்த்து, ஆமா இவரே செய்யறாரே, நம்ம பாஸ்டரே செய்யறாரே, நம்ம அப்பாவே செய்யறாரே, நம்ம டீச்சரே செய்யறாரே சொல்லி அதுல அவங்க விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குல்ல. இப்போ உங்களால இன்னொரு ஆத்மா இடல் அடையுது. இப்ப இதுக்கு காரணம் யாரு? நீங்க தானே. இப்போ இதைதான் அநேக கிறிஸ்தவர்கள் நாம் செய்கிறோம். நம்மை அறியாமல் நாம் வைக்கிற அந்த முன்மாதிரி தவறான முன்மாதிரியா இருக்கிறது என்பதை நாம் அறிந்து பார்க்கிறது இல்ல பிரியமானவர்களே. அநேக நேரத்துல நாம் இந்த மாய்மாலமான வாழ்க்கையை வாழுகிறதுனால நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நம்மளை பார்த்து இது சரியாதான்.